வணக்கம் அவர்களே. அர்ச்சுனா வந்து ஒரு பப்ளிக் சேலஞ்ச் ஒன்று சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டிருந்தார். இந்த என்பிபி எம்பி இளங்குமரனால பொதுமக்கள் மத்தியில் ஒரு பக்க தமிழ் முறைப்பாட்டை வாசிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியாக கேட்டிருந்தார். நேரையே சொல்லிக்கொள்கிறோம், நூறு வீதம் கண்டிக்கத்தக்க ஒரு பதிவென்று சொல்லிக்கொள்ளலாம். எல்லாரும் தான் தோன்றித்தனமான யோசனை அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். காரணம், இவர் இப்போ வந்து ஒரு பெரிய மக்கள் பிரதிநிதி, நிறைய மக்கள் எதிர்பார்க்குற ஒரு பிரதிநிதி அர்ச்சுனா. சில பேர் தலைவர் என்றார்கள், பல பேர் வந்து கடவுள் என்று கூட சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் இருக்கேக்க இந்த மாதிரி ஒரு சில்லித்தனமான ஒரு விஷயத்தை வந்து ஒரு பதிவை போடுறது வந்து இவர் தன்னை தரம் தாழ்த்துறதுன்னு தான் எடுத்துக்கொள்ளணும். காரணம், ரெண்டு பக்கமாக அதை பார்க்கலாம். ஒன்று, சரி இவர் சொல்ற மாதிரி இளங்குமரனால ஒரு பக்கம் தமிழ் முறைப்பாட்டை கூட வாசிக்க முடியாதுன்னு சொல்லி சொன்னால் அவர் சரி இவர் இவர் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு குறைஞ்சால் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம், இவரை விட தகுதி குறைஞ்சால் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்தாலும் தகுதி குறைஞ்சாலை பற்றி கதைச்சு கொண்டு வந்து தன்னை நேரத்தை வீணாக்குறார், இவர் எப்படி வந்து தகுதியானால இருக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எங்களுக்கு வரும், மக்களுக்கும் அது கட்டாயம் வரும். சரியா? இது ஒரு சிக்கலான விஷயம். ஏன்னு சொல்லி சொன்னா எங்கண்ட பிரச்சனைகள் எங்கண்ட ஆளுமைகள் ஏற்கனவே நாங்கள் நிறைய பார்த்தாக்கள்லையும் வந்து இந்த மாதிரியான குறைபாடு ஒன்று இருக்கிறது. என்னென்னா எங்களுக்கு எல்லாம் தெரியுமென்று போய் கொண்டு கேட்க எங்களுக்கு டக்குன்னு இல்லை மற்றெல்லாம் கீழே என்ற மாதிரி ஒரு விஷயம் வரும். நாங்கள் திருப்பியும் சொல்கிறோம், இது ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு சிந்திக்கிற முறையே இது புள்ளி என்றே சொல்லிக்கொள்ளலாம். இந்த பிரபஞ்சத்தில் வந்து எந்த ஒரு படைப்புமே வந்து வீணானது இல்லை, எல்லாத்துக்குமே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றதான் வந்து உண்மை. அதை நாங்கள் வந்து நூறு வீதம் அக்செப்ட் பண்ணி வாழைக்க தான் உண்மையான வெற்றிகளை வந்து பெற முடியும். ராமநாதன் அர்ச்சனா எம்பியை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு மக்கள் பிரதிநிதி என்றைக்க இன்னொரு மக்கள் பிரதி பிரதிநிதியை வந்து இந்த மாதிரி சொல்றது வந்து உண்மையில அது சரியான விதமே இல்லை. காரணம், அதுவும் எங்கண்ட நாட்டில் இருக்கிற அதே மக்கள், அதாவது என்ன சவ இவை இவற்ற தொகுதி மக்கள் தான் அவரையும் வந்து தேர்ந்தெடுத்துக்கிறார். அதை விட யாழ்ப்பாணம்னு சொல்ல தமிழ் மக்கள் என்று கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்ப இவர் ஒரு ஆளை வந்து மக்களை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவரை வந்து இந்த மாதிரி சொல்ற வந்து சிக்கல். அடுத்த விஷயம், சரி ஒரு பக்கம் தமிழ் முறைப்பாட்டை வாசிக்க முடியுமான்னு கேட்கறது, இங்க மக்கள் பிரச்சனை வந்து நேர கதைச்சக்கான். இது எங்க இது என்ன எங்க பிரச்சனை தெரியுமா? எங்கட மக்களுடைய அந்த அதீதமான கற்பனைகள் வருதா, அதுகளை தான் வந்து இதுக்கெல்லாம் சிக்கல். காரணம், இந்த நாங்கள் திருப்பி திருப்பி சொல்றோம், இந்த மும்மொழி தேர்ச்சி இருக்கணும் அரசியல்வாதிக்கு, அரசியல்வாதி படிச்ச அரசியல்வாதி இருக்கணும். இந்த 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 அலப்பறைகள் தான் இதுகள் இந்த இதுகளுக்கு பின்னுக்கு இருக்கின்ற ஒரு இதாக என்று சொல்லுவோம். காரணம், எந்த ஒரு சிக்கலுமே தேவையில்லை, நீங்கள் எதுவுமே படிக்க தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அறிவுக்கும் படிப்புக்கும் நிறைய சம்பந்தம் இல்லை. சரியா? அதுக்கும் இதுவும் எங்கேயோ இருக்கிற மாதிரி கனடாவும் யாழ்ப்பாணம் உடனே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கிற இடத்துல மக்கள் சேவை, நீங்கள் உலகத்தில் வரலாற்றை பாருங்க, மக்களுக்கு மிகப்பெரிய அளவு புரட்சி செஞ்சாக்களா இருக்கட்டும், மக்களை மிகப்பெரிய அளவு மாற்றின யாருமே வந்து பத்தாம் ஆண்டு தாண்டி இருக்க மாட்டோம். நீங்கள் வடிவாக பார்த்தீங்கன்னா அது எந்த நாடாக இருந்தாலும் இப்படித்தான். ஆனால் அவர்கள் வந்து ஒரு பத்து பிஹெச்டி முடிஞ்சாங்களோ இல்லை பத்தாயிரம் பேர் பிஹெச்டி முடிஞ்சாங்களோ சேர்ந்து செய்யலாத எல்லாத்தையும் அவங்க செய்திருப்பாங்க. எப்படி அதெல்லாம் சாத்தியமானு நீங்கள் எப்போ யோசிச்சு பார்த்துக்கலான்னு கேட்டால் இல்லை. நீங்கள் டக்குன்னு என்ன எல்லாம் கடவுளாக்கி விட்டுருவீங்க, கடவுளாக்கி விட்டு அது வேறு இது வேறு அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. இல்லைன்னு சொன்னால் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுருவீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் தாண்டியே உங்களுக்கு அது உங்களுக்கு யோசிக்கவே விடாது. இதெல்லாம் எப்படி யோசிக்கக்கூடாது, இல்லை இல்லை படித்தவர்கள் தான் சரியாக இருப்பாங்க. படித்தாங்க என்ன சொன்னால் நீங்களும் அந்த பழையான ரூட்டுக்கெல்லாம் நிற்பியல். சரியா?
நாங்கள் திருப்பியும் சொல்கிறோம், படிக்கிறன்ற சாதாரண தொழில் செய்கிறதுக்கு ஏற்கனவே டிசைன் பண்ண ஒரு வேலையை செய்கிறது தான் படிப்பு. இங்கே புதுசாக ஒன்றை மாற்றுறதுக்கோ இல்லை சிக்கலான மக்களோட பிரச்சனை கையாளுறதுக்கு எல்லாம் படிப்பு வந்து ஒரு நாளுமே இதண்டாது. அது விஞ்ஞானபூர்வமாக வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அது அந்த ரெண்டு வயர், அந்த பிரெயினுக்குள்ள இருக்கிற வயர், அந்த மூளைக்குள்ள இருக்கிற ரெண்டு வயருமே வித்தியாசம். ஒரு சொந்தமாக டெவலப் பண்ணி வர்றதுக்கும் மக்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்கும் அதுதான் சம்மந்தம். இங்கே படிச்சுட்டு வரவனால அதை தீர்க்கல. காரணம் இது சிலபஸ் இல்லை, இது ஸ்கூல் பிரச்சனை, இந்த கம்ப்யூட்டர் பிரச்சனை இல்லை தீர்க்கிறதுக்கு, மக்களோட பிரச்சனை, மக்கள் எமோஷன், அந்த உணர்வு சம்பந்தப்பட்டதான் மக்கள். மக்கள் வந்து ஒரு மக் இருக்கிறதுக்குள்ளேயே கச்சிதமான படைப்பு மக்கள் தான். காரணம் அது யார் படைச்சேன்னே தெரியாது, அது கடவுள்னு சொல்றாங்க, இல்லை எங்களுக்கு பெரிய எங்களோட பெரிய சக்தின்னு சொல்றாங்க. அவேண்ட பிரச்சனையை நேரடியாக தீர்க்கப்படுறது தான் மக்கள் பிரதிநிதி. அவருக்கு படிப்பு தேவையில்லை. படிப்புமே யாருக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் இந்த மெஷின், அதாவது இந்த மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுகளில் பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் அவரால் அதில் தீர்த்து கொள்ளலாம். அதுக்கு தான் படிப்புன்னு சொன்னால் அது அது படிப்புன்றது என்ன, ஒரு சிலபஸ், ஒரு ப்ரோக்ராமிங், அவ்வளோதான். அதை நீங்கள் சொல்கிறீங்க, ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டுட்டோம். கிட்டத்தட்ட மனிதனை வந்து மெஷின் ஆக்கி அதை அவனை வச்சு அவனை ஒரு டூலாக்கி யூஸ் பண்ணுறான். அவன் மாஸ்டரில் டூல், சரியா? இதுதான் விஷயம். படிப்பா படிப்பு வந்து ஓவர் ரேட்டட் என்ன சொன்னால் அறிவு தான் வந்து உண்மையாக தேவை. அதுக்கு நீங்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், டிகிரி எடுக்கணும், என்ன தமிழ் முறைப்பாட்டை எழுத்து பிள்ளைலாம் வாசிக்கணும், எதுவுமே இல்லை. இதை விட முக்கியம் என்னன்னு சொல்லிச்சுன்னா இந்த இதுலேயே சொல்லுவாங்க, ஒரு ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டின்னு சொல்லி யூஎஸ்ல இருக்குது ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று படிச்சேன். அதில் சொல்லுவாங்க, இந்த எழுத்தெல்லாம் குப்பை குப்பை எழுதுவாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் மூளை நல்லா வேலை செய்யும், அந்த மூளையோட பேட்டர்ன் வந்து நல்லா இருக்குமா விளங்குது. அதான் டாக்டர்ஸ் பெரிய விஞ்ஞானிகள் எழுத்தெல்லாம் கிறுக்கு, நீங்கள் பிடிக்க மாட்டீர்கள் வாய்ச்சி விளங்குது. அவங்களுக்கே சில வாசிக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். காரணம் மூளை வந்து தாறுமாற வேலை செய்கிற ஆளுக்கு வந்து அப்படித்தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேலையை செய்யாதவன் தான் வடிவ எழுதுவான்றதும் ஒரு துன்பியலான துன்பமான ஒரு கண்டுபிடிப்புன்னு கூட சொல்லலாம். அதான் நிறைய பேருக்கு அதை பிடிக்காத ஒரு கண்டுபிடிப்புன்னு கூட சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன, அதுதான் விஷயம். இதே தான் இங்கேயும் இந்த சரியா வாசிக்கிறது, இனிமையா கதைக்கிறது, இதெல்லாம் வந்து உண்மையா ஒத்தே வராது. அது சரி. இப்போ நான் இங்க வந்து இளங்குமரனுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு, அவர் எல்லாம் இங்க கிழிக்க போறார் அப்படின்னு நான் எதுவும் ஒன்றும் சொல்ல வரையில. ஒரு தனி மனித தாக்குதலை அர்ச்சனா இந்த இந்த மாதிரி தரங்கட்டு செய்யறது பிழை அப்படின்னு சொல்லியும் இங்க என்ன அரசியல் செய்யறதுக்கு என்ன தேவை என்றதை பற்றி தான் நாங்கள் இங்க கதைக்கிறோம். இது பொதுவான ஒன்று தான். ஆனா என்ன, நாங்கள் இந்த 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 தகவல் எடுத்து வச்சு கொண்டு இதை சொல்லிக்கொள்றோம். ஆஹ் அறிவே இல்லாம கீழே கமெண்ட்ல வந்து கொண்டு அங்க முட்டு கொடுக்காத இங்க முட்டு கொடுக்காத அப்படின்னு சொல்லிக்கொண்டு கமெண்ட் பண்ணிக்கொண்டு உங்கள்ட இதை நீங்களே தாழ்த்தி கொள்ளாதீங்கள். நன்றி.